இதை எடுத்து போடுவீங்களா இப்ப அவங்க வந்து அவங்க அப்பாவை தான் அப்படி சொல்றாங்க அம்மையார் கனிமொழி வந்து பெரியாரை இழிவுபடுத்தும் கூலிகளை எழுத்து அரசியல் செய்ய வேண்டியது இருக்குதுன்ட்டு அவங்க அப்பாவையும் அந்த கட்சியினுடைய தோற்றுனர் ஐயா பேரறிங்கிற அண்ணாவையும் தான் சொல்றாங்க ஏன்னா நான் வந்து பெரியாரை இழிவுபடுத்தலை பெரியார் என்ன பேசியிருந்தாரோ எழுதியிருந்தாரோ அதை எடுத்து பேசுறேன் பெரியாரை பற்றியே பேசுகிறார்கள் இந்த பெருமக்கள் அம்மையார் கனிமொழி உட்பட பெரியார் என்ன பெரியார் பெரியார் என்ன என்ன எழுதி எடுத்து உங்களுக்கு யாருக்கும் துணி பெரியார் யார் தெரியுமா பெரியார் யார் தெரியுமான்னு கேட்குறீங்க தெரியல சொல்லுங்கன்னா சொல்ல மாதிரி பெரியாரை இந்த தமிழ்நாட்டில் திமுக அளவிற்கு அந்த கட்சியின் தலைவர் பேரறிஞர் அண்ணா ஐயா பெருமகன் கருணாநிதி அவர்களை விட யாராவது இழிவா பேசியிருக்காங்களா நீங்க சொல்ற பெரிய கூலி அம்மையார் கனிமொழி அவர் நீங்க பேசுற பெரிய கூலி உங்க அப்பா அப்ப நீங்க உங்க அப்பாவை தான் ஏற்று பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க ஒரு பெரியார் இஷ்டா நீங்க அம்மையார் சார்பாக கேள்வி எழுப்பணும் நீங்க உங்களையே நான் கனிமொழியாவே நினைச்சு கேள்வி கேட்குறீங்க நீங்க ஒரு பெரியாரிஷ்டா எந்த இடத்துல கடவுள் மறுப்பு இல்லையா உங்க மருமகன் உதயநிதி நெத்தில திருநீர் இல்லையா நீங்க ஒரு கடவுள் மறுப்பாளர் அப்படியா சமூக நீதி பெண்ணிய உரிமை உங்க கட்சி பெண்கள் கொடுத்த முன்னுரிமையை பேச முடியுமா நீங்க பெரியாருடைய சாதி மறுப்பு தீண்டா ஒழிப்பு இதுக்கெல்லாம் நீங்க பெரியார் எங்க சாதி ஒழிப்பு நிலைநீட்டு இத்தனை தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது தூத்துக்குடியில போய் நீங்க போட்டிட்டதுக்கு காரணம் சொல்ல முடியுமா நீங்க சொல்லலாம் இல்ல நான் சொல்லிட்டேன் காரணம் என்ன சென்னையில் நின்றுருக்கலாம் இங்கே இங்கே கோயம்புத்தூர்ல நின்றுருக்கலாம் ஈரோட்டில் நின்றுருக்கலாம் சேலத்தில் நின்று இருக்கலாம் வேலூர்ல நின்றுக்கலாம் விழுப்புரத்தில் நின்றுக்கலாம் எதுக்கு தூத்துக்குடியில போய் நிக்கிறீங்க சாதி ஒழிப்பு என்ன அங்க ஏமா அந்த பாவப்பட்ட மக்கள்கான் அதானே சாதி உங்களை இன்னும் உங்க உண்மை அந்த மக்கள் அவங்க தன் சாதிக்காரன் நம்புறான் பாருங்க அந்த அளவுக்கு பைத்தகார பக்க மக்களை அந்த மக்களை நம்பி வச்சிருக்கீங்க நீங்க அப்படித்தானே தூத்துக்குள்ள ஏன் போய் ரெண்டு தடவை நின்னீங்க சொல்லுங்க அந்த பாவப்பட்ட மக்களை உங்க ஆளு உங்க சாதி அதுவும் நம்பிக்கிட்டு இருக்கு கருணாநிதி மக எப்படிங்க நாடாரா இருக்க முடியுங்க கனிமொழி நாடார்னா அழகிரி ஸ்டாலின் மு க தமிழரசு எல்லாம் நாடார் தானே ஒரு அப்பாவுக்கு ரெண்டு சாதி இருக்குமா யாராவது சொல்லுங்க சொல்லுங்க அப்ப என்னதுல போய் தூத்துக்குள்ள நின்னீங்க நீங்க நீங்க வந்து பெரியார பத்தி பேசுறது தகுதி ஏதாவது இருக்கா சும்மா கூலி காலின் பெரிய கூலியா பாதுகாப்பு அந்த பெண்ணிய உரிமையை நிலைநாட்டின பெருமக்கள் அண்ணா பல்கலைக்கழகத்துல படிக்க போன பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ஒரு பிள்ளைக்கு பாதுகாப்பு இல்ல சாலையில பயணிச்சு கிழக்கு கடற்கரை சாலையில வர்றதுல உன் கட்சியை கொடிய கட்டிட்டு குறுக்க குறுக்காட்டின் பிள்ளைகளை தொந்தரவு பண்றான் கேட்டா வண்டி வந்து இடிச்சிடுச்சு அதனால திரத்தி போனான்னு போய் சொல்லிட்டு இருக்கீங்க கூட்டு பாளையல் வன்கொடுமை நடந்தது பொள்ளாச்சியில அங்க வந்தால் விசாரிச்சு நீதியை நிலைநாட்டும் நீ என் நாட்டல ஏன் நாட்டல தூத்துக்குடியில போட்டியிட்டுல இரண்டு முறை எம்பி ஆயிருக்கீங்களே அங்க நடந்த துப்பாக்கி சூட்டுக்கு என்ன நடவடிக்கை எடுத்து என்ன நீதியை நிலைநாட்டினீங்க குறி குழியில சுட்டவனுக்கு என்ன தண்டனை அருணா ஜெகதீசன் தாக்கல் செய்த அறிக்கைக்கு என்ன நடவடிக்கை பதில் இருக்கா கொடநாட்டுல கொலை நடந்ததா இல்லையா அஞ்சு பேர் சத்தான காரணம் என்ன நடவடிக்கை என்ன சும்மா எதாவது பேச கூடாது வந்து நாங்க பெரியார் பெரியார் யாரு பெரியார் யாரு பெரியார் சொல்லு சமூக நீதியை சொல்லு பிராமண எதிர்ப்பு சொல்லு கடவுள் பெரியார் வென்றது ஒன்றே ஒன்றில் தான் தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்க தமிழோட ஆங்கிலம் கலந்து பேசுங்க ஆங்கிலத்திலே எழுதுங்க அதாவது ஆங்கில எழுத்துல எழுதுங்க என் என் நிலத்தில் எங்கேயுமே என் தாய்மொழி இல்லாமல் அழிச்சு ஒழிச்சிட்டிங்க தமிழ் எழுத படிக்க தெரியாத பல தலைமுறை உருவாக்குனதை தவிர எல்லா இடத்துலையும் தோத்து போனீங்க எங்கே இருக்கு கடவுள் மறுப்பு உங்க அண்ணி அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் பூஜை அறையில சமஸ்கிருத சுலோகம் சொல்றத போட்டு கட்டட்டா வரதர் கோயில்ல குடும்பமா கும்பிட்டா இல்லையா கோயில் கோயிலா போயிட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோயில் குடமுழுக்கு நன்னீராட்டு அது கூட தமிழ் கும்பாபிஷேகம் பண்ணனு கும்பாபிஷேகம் பண்ணது நாங்களா நீங்களா நான் முருகன தொட்டேன் என் தமிழ் இறைனு நீங்க ஏன் வந்து தொட்டு மாநாடு போட்டீங்க வெறுமக்களை கடவுள் மறுப்பா பார்ப்பன எதிர்ப்பு இருக்கா திராவிட இயக்கத்தின் பரிணாமத்தில் நீங்க சொல்ற சோக்கால் பிராமண பொம்பளை தலைமையேற்று காலில் விழுந்து கும்பிட்டா அம்மா காலில் விழுந்து பதவி வாங்கி நீங்க சாதிக்க முடியாத சாதிக்க முடியாத அந்த அம்மா சொன்ன பெண் பொது தொகுதியில் நிறுத்தி வெள்ள வச்சு நீங்க ஆராசாங்க ஒரு தமிழனா பார்க்க தாழ்த்தப்பட்டவன பார்த்து கொண்டு நீலகிரியில் நிறுத்தினீங்க நீங்க சமூக நீதி சனாதன ஒழிப்ப பேசுவீங்க அது ஒரு காலம் என் ஆத்தாளப்பெண் தாத்தா பாட்டி தாழ்த்தப்பட்ட அருந்ததியாக்கி தனபால் வரும்போது முதலமைச்சர் எந்திரிச்சு நிக்கிற உயரத்தில் உட்கார வச்ச சொல்ற பிராமண பொம்பளை அதை நீங்க செஞ்சீங்களா எதுக்கு சமூக எங்க இருக்கார் பெரியார் எந்த இடத்துல படிப்பா படிப்பு மிகப்பெரிய வியாபார பண்டமாக்கிட்டு இடத்துல இருக்குது கல்வி யாரு எங்களுக்கு என்ன படிப்பு வராமையா சொல்லுதுல கல்வி இருந்துச்சு காசு அந்த கல்வி இலவசமா தந்தான் படிக்காத என் தாத்தை ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடம் நாம் படிச்சது நாம் படிச்சது என் தாத்தி பள்ளிக்கூடம் அரண் ஊர்ல ஒரு சிற்றூர்ல அதுக்கப்புறம் உயர் கல்வி என் சொந்தக்கார இஸ்லாத்தை ஏற்றிருந்தவன் அவன் கட்டி வச்சிருந்தான் காஜி கே கே இப்ராஹிம் அலி உயர்நிலை பள்ளி டாக்டர் ஜாயிர் ஹுசேன் கல்லூரியில படித்ததுனால நான் இன்னைக்கு வெளியில வந்து நிற்கிறேன் அவங்கட்டி கட்டி படிக்க வச்சான் கிறிஸ்தவ இஸ்லாமிய மிஷினரிகள் பள்ளி கல்லூரியில் படிச்சு வந்த பிள்ளைகள் பெரியார் படிக்க வச்சார் படிக்க வச்சார் அண்ணா துறை எங்கள் ஐயா பெரியார் அண்ணாவையும் பெருமகனார் நெடுஞ்செலியினி அன்பழகனி பெரியார் தான் படிக்க வச்சாரா பெரியார்தான் படிக்க வச்சாரா

நீதான் என் மக்கள்கிட்ட ஆயிரம் ஐநூறு பிச்சை காசு கொடுத்து ஓட்டை பறிக்கிற கூலி நீ சரியான சரியான ஆளாக இருந்தால் ஓட்டுக்கு காசு கொடுக்காம நின்று காட்டுவாங்க அது எங்க அம்மா தமிழிசை சொல்லுவேன் உங்களை எதிர்த்து போட்டிட்ட இடத்துல ஓட்டுக்கு காசு கொடுக்கணும் அப்படி ஒரு வெற்றியை வேணாம்னு சொன்னேன் தமிழ் மகள் தமிழச்சி தமிழ் தான் தமிழிசை அந்த மாதிரி நீங்க காசு கொடுக்காம பெரிய கலைஞரின் மகள் தானே பெரிய தானே நீங்க எல்லாம் ஒன் சாதிக்கிறவங்க தானே போய் நின்ன எதுக்கு ஓட்டு காசு கொடுத்த ஒழுங்கா பேசிட்டு ஒழுங்கா மரியாதை காப்பாத்திட்டு போயிடும் ஏதாவது பேசுனா வெறியாயிருக்க